மூணார் வைல்ட் லைஃப் டிவிஷனின் கீழில் நவீனப்படுத்தப்பட்ட இரவிகுளம் இக்கோ சுற்றுலா நிலையத்தின் திறப்பு விழா மூணார் ஆர்ஆர்டி கட்டிடத்தில் நடைபெற்றது. வனத்துறை அமைச்சர் ஏ கே சசீந்திரன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். இரவிகுளம் தேசிய பூங்காவில்தான் இக்கோ டூரிசம் நிலையத்தில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி சுற்றுலா பயணிகளை கவர வேண்டும் என்ற லட்சியத்துடன் பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நவீனப்படுத்தப்பட்டுள்ள இக்கோ டூரிசத்தின் திறப்பு விழா, பல்வேறு திட்டங்களின் அறிவிப்பும் மூணார் ஆர்ஆர்டி கட்டிடத்தில் நடைபெற்றன. வனம் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஏ கே சசீந்திரன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார்.
ഞാൻ മനസ്സിലാക്കിയെടുത്തോളം നേരത്തെ പൊതുസമൂഹവുമായി ബന്ധപ്പെടാതെ മനുഷ്യനെ ശത്രുവായും മൃഗങ്ങളെ മാത്രം മിത്രമായും കാണുന്ന ഒരു നിലപാടിൽ നിന്ന് മാറി മനുഷ്യനും മൃഗങ്ങളും ഈ ഭൂമിയുടെ അവകാശികളാണ് എന്ന കാഴ്ചപ്പാടോടുകൂടി ജനസൗഹൃദ സമീപനം സ്വീകരിക്കുന്ന ഒരു സേനയായി വനം വകുപ്പിനെ മാറ്റിയെടുക്കാൻ കഴിഞ്ഞിട്ടുണ്ട് എന്ന് തന്നെയാണ് എൻ്റെ അഭിപ്രായം. ഗവൺമെന്റ് നടപ്പിലാക്കിയ വന സൗഹൃദ സദസ്സുകൾക്ക് ശേഷമാണ് ആ മാറ്റം ഉണ്ടായിട്ടുള്ളത്.
கேரளத்தின் முதல் முழுமையான மாற்றுத்திறனாளிகளுக்கான இக்கோ டூரிச நிலையம் உதவியுடன் முன்னூற்றி இருபது ஹெக்டேர் இடம் பல்வேறு திட்டங்களுக்காக சீரமைப்புக்காகவும் நடத்தும் திட்டத்திற்காகவும் துவக்கம் குறிக்கப்படும். இதன் துவக்க விழா மூணார் வனவிலங்கு டிவிஷன், திருச்சூர் ஃபாரஸ்ட் காலேஜும் ஒன்றிணைந்ததாகும். மூணார் வனவிலங்கு டிவிஷனின் கீழில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளை கணக்கெடுத்து ரிப்போர்ட்டுகள் வெளியிடவும் நிகழ்ச்சியில் நடைபெற்றன. மூணார் பகுதியில் மூணாறில் வனவிலங்கு மற்றும் மக்களிடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனையை எளிதாக்குவதற்காக ஆர்ஆர்டிக்காக புதிய கட்டிடமும் கட்டப்பட்டுள்ளது. துவக்க நிகழ்ச்சியில் அட்வொகேட் ராஜா எம்எல்ஏ தலைமை வகித்தார். பல்வேறு பஞ்சாயத்து பிரதிநிதிகள், வனத்துறை அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.